கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 13. அமித்தன் முன் ஆர்னி கைகளை பிசைந்தபடி அமர்ந்திருந்தாள். அவனாவது ஏதாவது காரணம் இருந்தபோது திட்டினான். ஆனால் ஆர்னியோ அவனுக்கு மொழி தெரியாது என நினைத்து கொண்டு என்னவெல்லாம் பேசினாள். என்னடா இருடா, வாழைப்பழத்தை வாயில் வைத்த மாதிரி கொல கொலன்னு பேசுறான் லூசு, இப்படி எத்தனையோ சொல்லலாம். அமித்தனும் ஒன்றும் சும்மா இல்லையே, அவளுக்கு சளைத்தவன் இல்லை என்பது போல்தான் அவளிடம் அத்துமீறி நடந்து கொண்டது எல்லாம். ஒரு கட்டத்தில் இருவரும் பழையதை மறந்து சகஜமான நிலையில் இப்பொழுது மீண்டும் அவளை திட்டி அவள் செய்த தப்பையும் எடுத்துக்காட்டி ஆர்னி பேச முடிய நிலையில் அமர வைத்திருக்கிறான். ஆர்னி தலையை நிமிர்த்தாமலேயே அமர்ந்திருந்தாள். அவளை மேற்கொண்டு சங்கடப்படுத்தாமல் நேரே விஷயத்திற்கு வந்தான். சரி அதை விடுங்க, ஏன் மதியமும் சாப்பிடல இப்போதும் சாப்பிடல? எனக்கு பசிக்கல என்றாள் டக்கென்று. அமித்தன் அனைவரின் முன் திட்டியது ஞாபகம் வந்ததும் சங்கடமெல்லாம் காணாமல் போய் அவன் மீது கோபம் மட்டுமே மிச்சம் இருந்தது. ஏன் பசிக்கல? தெரியல. ஏன் தெரியல? இது என்ன கேள்வி? தெரியலனா தெரியல என்று கோபமாக சொன்னாலும் காலையில் பட்ட அவமானம் கண்முன் தோன்றி அழுகை வந்தது. சற்று நேரம் அவளையே ஆழ்ந்து பார்த்தவன் பின்பு பெருமூச்சு விட்டபடி எழுந்து அவள் அருகில் வந்து பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு குனிந்து அவளை பார்த்தபடி நின்றான். அமித்தன் அருகில் வந்ததும் நிமிர்ந்து பார்த்தவள் பின்பு மெதுவாக எழுந்து நின்றாள். கோபமா என்றான் மெதுவாக. அமைதியாக தலை குனிந்தபடி நின்றிருந்தாள். கண்கள் கண்ணீரால் நிரம்பிவிட்டன. கீழே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க, போறவங்க வரவங்க எல்லாம் சாப்பாடு தட்டை தாண்டி போறாங்க. ஒருத்தி சாப்பிட்றாளே அதை தாண்டி போகக்கூடாதுங்கிற எண்ணம் கூட இல்லாம என்றான் கடுப்பாக. அதுக்கு நீங்க அவங்கள தான் திட்டணும், என்ன எதுக்கு திட்டுனீங்க என்று ஆதங்கத்துடன் கேட்டவளின் கண்களிலிருந்து கண்ணீர் மணிகள் உருண்டோடின. ஷ் என்றவன் அவள் கன்னத்தை தாங்கி தனது கட்டை விரல்களால் கண்ணீரை துடைத்துவிட சுதாரித்தவள் அவனை விட்டு ஒரு அடி விலகி நின்றாள். தனது ஷாலினால் கண்களை துடைத்து கொண்டாள். என்று சலித்தபடி தனது சிகையை கோதி கொண்டவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். அதில் இந்த வீட்டு ஆளுங்களும் இருந்தாங்க. இடம் நான் உங்ககிட்ட இருக்கிற நெருக்கம் மாதிரி அவங்க கிட்ட உணர்ந்தது கிடையாது. அதோட பெரியவங்க ஓ மேலேயும் தப்பு இருந்துச்சு. சாப்பாட்டை தாண்டி போறாங்கன்னு தெரிஞ்சோ குனிந்த தலை நிமிராம சாப்பிட்டுட்டு இருக்க, வாய் திறந்து தாண்டாதீங்கன்னு சொல்ல தெரியாது. அதான் எல்லாரையும் திட்ட வேண்டியதை உன்னை பார்த்து திட்டிட்டேன் என்றான் தன்னிலை விளக்கமாக. அமிர்தனின் பேச்சு கேட்டு ஆர்னிக்கு சற்று நேரம் ஒன்றுமே புரியவில்லை. என்ன இது, அவங்க குடும்பத்தை விட நம்மிடம் நெருக்கமாக உணர்வதாக சொல்கிறான் என்று சிந்தித்தவள் இதை மேலும் வளர விடுவது நல்லதல்ல என்று மூளை அபாயமணி அடிக்க கண்களை துடைத்து கொண்டவள் பரவாயில்ல சார் என்று கண்களுக்கு எட்டாத சிரிப்பொன்றை சிரித்துவிட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த உணவை தலை நிமிராமல் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள்.
கடகடவென அனைத்தையும் சாப்பிட்டு முடித்தவள் சாப்பிட்ட பாத்திரங்களை கையோடு எடுத்துக்கொண்டாள். அமிர்தன் அவளையே பார்த்து கொண்டிருப்பதை கண்டு கொள்ளாது கிச்சனுக்கு எடுத்து சென்று வைத்து விட்டு வந்தாள். அமிர்தனும் அவள் பின்னாலேயே வந்தான். திரும்பியவள் அவனை பார்த்து குட் நைட் சார் என்று உயிர்ப்பில்லா புன்னகையை சிந்திவிட்டு அவனது பதிலை எதிர்பாராது தனது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். அவளையே வைத்து கண் வாங்காமல் ஏதோ ஒரு ஈர்ப்பு விசை போன்று அவள் பின்னாடியே சென்று கொண்டிருந்தவன் அவள் குட் நைட் சொல்லி கதவை சாத்தியவுடன் தான் சுய உணர்வுக்கே வந்தான். சுற்றி முற்றி பார்த்தவன் அப்போது தான் இருக்கும் இடத்தை உணர்ந்து உதட்டை கடித்து மௌனமாக சிரித்தவன் தனது அறை நோக்கி வேகமாக படிக்கட்டுகளில் ஏறி சென்று விட்டான். வருண் அவள் கையில் இருந்த பேப்பரையும் பார்த்து ரவியும் கவிதாவும் ஹைஃபை அடித்து கொண்டு விடாமல் சிரித்து கொண்டிருந்தனர். வருண் அவர்களை முறைத்தாலும் அவர்கள் சிரிப்பதை நிறுத்தவில்லை. ஏ, ஏற்கனவே அவன் கடுப்புல இருக்கான், நீங்க வேற சிரிச்சு அவனை வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க என்று வருணிற்கு சாதகமாக பேசினாலும் ஆதியும் சிரித்து கொண்டுதான் இருந்தான். ஏய் ஆதி, நீயுமாடா என்று வருண் பாவமாக கேட்டான். இருந்தாலும் வருண், நீ வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம், இப்படி பிரிலிமினரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றேன்னு சொல்லியிருக்க வேணாம் என்றான் சிரிப்புடன். என்னடா பண்ண சொல்ற, போலீஸ் கேட்டா சும்மா சமாளிக்க அப்படி சொன்ன, அந்த குட்டி பிசாசு இப்படி என்னை கூப்பிட்டு வச்சு செய்யும்னு யாருக்கு தெரியும் என்றான் கோபமாக. அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சுன்னா நீ ஏன் போன என்றாள் கவிதா. நான் எங்க போனேன், நான் போயிருந்த இடத்தில் எனக்கு பின்னாடி வந்து நிக்குது. இதில் எடுத்த உடனே திட்டு வேற, எத்தனை தடவை ஃபோன் பண்றது எடுக்க மாட்டீங்களான்னு. எனக்கு முதல்ல யாருன்னே தெரியலடா ரவி. சாரிங்க, நீங்க யாருன்னு தெரியலன்னு சொன்னா. என்னங்க அதுக்குள்ள என்ன மறந்துட்டீங்க? நான் தான் அன்னைக்கு உங்களை ஸ்கூட்டியில் இடிச்சேன், நீங்க கூட கீழே விழுந்துட்டீங்களே அப்படிங்கிறாடா. பக்கத்தில் நின்றிருந்தவன் எல்லாம் சிரிக்கிறானுங்க என்றான் பாவமாக. அப்புறம் என்னடா ஆச்சு என்றான் ஆதி வந்த சிரிப்பை அடக்கியபடி. ஏன் உனக்கு தெரியாதா என்றான் வருண் சந்தேகமாக ஆதியை ஏற இறங்க பார்த்தபடி. அரை குறையா தாண்டா தெரியும், கவி இவ்வளவு விளக்கமா சொல்லல என்றான் சோகமாக. ம் என்று பெருமூச்சு விட்ட வருணிடம் அப்புறம் என்று ஆதி மேலும் ஊக்கினான். என் கூட வாங்கன்னு அழைச்சிட்டு போய் இந்த பேப்பர் எடுத்து நீங்க வச்சிருந்த எக்ஸாம் நோட்ஸ் அன்னைக்கு தண்ணியில விழுந்துடுச்சுல, அதான் உங்களுக்காக தெரிஞ்சவங்க கிட்ட ப்ரிப்பேர் பண்ண சொன்னேன்னு கொடுத்தாடா என்றான் வருண். இடை புகுந்த ரவி, அதை இவன் பேசாம வாங்கிட்டு வந்திருக்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு இது என்னன்னு கேட்டிருக்கான். இப்போது கவி இடை புகுந்து, நீங்க தான் IAS preliminary எக்ஸாம்க்கு படிக்கிறீங்களே, அதுக்கு தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அப்புறம் தாண்டா நான் சொன்னதே ஞாபகம் வந்துச்சு என்றான் வருண். இல்லைங்க, அந்த எக்ஸாம் எழுதலைன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா அதுக்கான அப்ளிகேஷன் என் ஃப்ரெண்டு கொடுத்து அனுப்ப சொன்னேன். அவன் அதை மிஸ் பண்ணிட்டு பயந்துட்டு என்கிட்ட சொல்லலை, இப்போதான் விஷயம் தெரியும்னு சோகமாக சொல்லி சமாளிச்சுட்டு எஸ் ஆயிடலாம்னு பார்த்தேன். ஆனால் இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லி கையோட அழைச்சிட்டு போய் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு என் செல்ஃபோனை அவ பேரை சேவ் பண்ணிட்டு ஒழுங்கா எக்ஸாமுக்கு படிங்க, அப்புறம் நான் ஃபோன் பண்ணா எடுங்க, இல்லைன்னா போலீஸோட வருவேன்னு மிரட்டிட்டு போறாடா என்றான் வருத்தமாக. அப்ளை பண்ணியாச்சா என்றான் ஆதி யோசனையாக. ஆமாம் என்றான் வருண். அப்புறம் நீ ஏன் இந்த எக்ஸாம் எழுதக்கூடாது என்றவனிடம் வருண் ஏதோ கூற வர அதை கை நீட்டி தடுத்தவன், சும்மா எழுதிப்பாரு, ஒரு முயற்சி தானே, நாம் எடுத்த விஷயத்தில் இது வரைக்கும் தோற்றதே இல்லை, இப்போ கூட நம்ம நினைச்சது மாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க் முடிச்சாச்சு, ரவி கவிதா மேரேஜ் முடிஞ்சு அவங்க பணத்தோட பெங்களூர் செட்டில் ஆக போறாங்க, நம்ம 3 பேர் லைஃபுக்கும் பணம் இருக்கு, ஆனா என்ன பண்ண போறோம்னு இன்னும் சரியா பிடிபடலை. உனக்கு அந்த பொண்ணோட பழக்கம் இருந்துச்சுன்னா நீ படிக்கிறதுக்கும் நமக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் அவங்க மூலமா நமக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு என்றான் ஆதி. பல விவாதங்கள் வாக்குவாதங்களுக்கு பிறகு வருண் எக்ஸாம் எழுத ஒத்துக்கொண்டான். மறுநாள் காலை நாகேந்திரன் அந்த பெரிய ஹாலில் உள்ள குஷனில் அமர்ந்து அன்றைய நாளிதழை படித்துக் கொண்டிருந்தார். அமிர்தனும் அவர் அருகில் அமர்ந்து ஏதோ ஆங்கில நாளிதழில் மூழ்கியிருந்தான். சார் என்று அழைத்தபடி நாகேந்திரன் முன் போய் நின்றாள். சொல்லுமா என்றார் கனிவாக. நான் ஊருக்கு போயிட்டு வரேன் சார் என்றாள் மெதுவாக. பத்திரிகையில் மூழ்கியிருந்த அமிர்தன் வெடிக்கென்று தலையை உயர்த்தி ஆர்னியை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்தான். ஆர்னிக்கு அமிர்தன் தன்னை பார்ப்பது நன்றாகவே தெரிந்தது. இருந்தும் அதை கண்டு கொள்ளாமல் நின்றிருந்தான். ஏம்மா திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்ற, உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா என்றார் ஆதுரமாக. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சார், எனக்கு இப்படி ஒரு விபத்து நடந்ததுன்னு எங்க வீட்டில் யாருக்குமே தெரியாது சார். என்னோட ஃபோன் வேற காணாம போயிடுச்சு. அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணி பார்த்து நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வரும்போது என்னமோ ஏதோன்னு பயந்துருப்பாங்க. அவங்களுக்கு சென்னை எல்லாம் தெரியாது. இங்க என்னை தேடி வர்றதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன் சார் என்றாள் ஆர்னி. சற்று நேரம் யோசித்தவர், சரிம்மா போய் பார்த்துட்டு வா என்றவர், நம்ம கார்லயே போயிட்டு வா என்றார் கூடுதல் தகவலாக. இல்லை சார் வேணாம், எங்க ஊர் ஒரு குக்கிராமம் சார், அங்க ரோடு வசதியெல்லாம் கிடையாது. டவுன்ல இறங்கி ஒத்தையடி பாதை வழியா நடந்து தான் போகணும். காரெல்லாம் சரியா வராது சார். என்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டா போதும், நானே போய்க்குவேன் சார் என்றாள் ஆர்னி. ஓ அப்படியா என்றவர், எப்போ கிளம்புறேன்னு சொல்லு, நான் டிரைவர் கிட்ட சொல்லி வைக்கிறேன் என்றார் பெரியவர். இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறேன், அப்போதான் காலையிலேயே போய் சேரலாம் என்றாள். அவ்வளவு நேரம் இவர்கள் பேசுவதையே கவனித்து கொண்டிருந்த அமிர்தன், ஆர்னி இங்க வந்த பிறகாவது நீங்க லேண்ட்லைனில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாமே என்றான் யோசனையாக.
ட்ரை பண்ணேன் சார், லைன் கிடைக்கல என்றாள் ஆர்னி. புருவத்தை உயர்த்தி ஓ என்று ஆச்சரியப்பட்டவன், இப்போ ட்ரை பண்ணி பாருங்க என்று அவனது போனை கொடுத்தான். அமிர்தனின் மேல் அவளுக்கு ஆத்திரமாக வந்தது. பல்லை கடித்து கோபத்தை வெளிக்காட்டாமல் அவனது செல்லை கையில் வாங்கி கொண்டாள். அதற்குள் அங்கு வந்த பாட்டி புருஷோத்தமன் போனில் பேசுவதாக தகவல் சொல்ல நாகேந்திரன் எழுந்து சென்று விட்டார். அமிர்தனின் செல்லை வாங்கியவள் நம்பரை அழுத்தி டயல் செய்தாள். 4-5 ரிங்கில் அழைப்பு எடுக்கப்பட்டது. ஹலோ என்ற குரல் கேட்க, ஹலோ, நான் ஆர்னி பேசுறேன் என்றாள் அவசரமாக. ஆர்னி பேச ஆரம்பித்ததும் டக்கென்று எழுந்த அமிர்தன் போனை அவள் எதிர்பாராமல் வாங்கி ஸ்பீக்கரில் போட்டான். ஆர்னி திடுக்கிட்டு திரும்பி அவனை பார்க்க அதற்குள் அவள் தங்கை பேச ஆரம்பித்தாள். சொல்லுக்கா, எப்படி இருக்க என்றவள் அதற்கான பதிலை எதிர்பாராமல், அப்பா இப்பவும் குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிச்சிட்டு இருக்கார், டவுன் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் காமிச்சிட்டு வந்தேன். போன மாசம் மாதிரி லேட் ஆகாம இந்த மாசம் கரெக்டா பணத்தை அனுப்பி வச்சிடுக்கா. சரிக்கா, அப்பா வராரு, அப்புறமா பேசுறேன், பணத்தை லேட்டாகாம அனுப்பிடு சரியா என்று திரும்பவும் பணத்தை அனுப்புவது பற்றி பேசிவிட்டு நான் வச்சிடவா என்று கூறி ஆர்னியிடமிருந்து பதிலை எதிர்பாராமல் வைத்து விட்டாள். தங்கை பேசிவிட்டு வைத்ததும் ஆர்னியின் முகத்தில் புன்னகை பூத்திருந்தது. அந்த பெண்ணின் பேச்சை கேட்ட அமிர்தன் ஆர்னி வருத்தப்படுவாளோ என்று அவள் முகத்தை பார்க்க அவள் சிரிப்பதை கண்டு அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அமிர்தனின் பக்கம் திரும்பியவள் ரொம்ப thanks என்று கூறி போனை அவனிடம் கொடுத்துவிட்டு சென்று விட்டாள். காலை உணவை முடித்துவிட்டு அமிர்தன் பால்கனியில் நின்றிருக்க கீழே தோட்டத்தில் நாகேந்திரன் டிரைவரை அழைத்து மாலை ஆர்னியை கோயம்பேடு அழைத்து செல்ல வேண்டும் என கூறுவது அமிர்தனுக்கு நன்றாகவே கேட்டது. முற்பகலில் புருஷோத்தமன் தனது மனைவியுடன் வந்திருந்தார். நாகேந்திரன், விசாலம், மீனாட்சி, திவ்யா, ஜெயராமன், அசோக் அனைவரும் குழுமியிருந்தனர். நடுவில் நன்கு தடித்த உடம்புடன் முகத்தில் புன்னகையுடன் வெள்ளரி பழம் போல் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர்கள் முன்பு பல வகைகளில் நகைப்பெட்டிகள் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. பெண்களுக்கு எவ்வளவுதான் நகைகள் இருந்தாலும் ஆடை ஆபரணங்கள் மீது மோகம் தீர்வதே இல்லை. திவ்யாவிற்கு எந்த நகை பொருத்தமாக இருக்கும் என்று மீனாட்சி ஒவ்வொன்றாக வைத்து அவளுக்கு தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தார். என்ன பக்தவக்ஷலம், எல்லா நகையும் இருக்கட்டும், முக்கியமானதை நீ இன்னும் காமிக்கவே இல்லையே என்றார் நாகேந்திரன். அது எப்படின்னா நான் காமிக்காம போயிடுவேனா? நல்ல நேரத்தில் தான் வெளியில் எடுத்து உங்களுக்கு பார்வைக்கு வைப்பேன் என்றார் சிரித்தபடி. கண்ணால் பார்ப்பதற்கு கூடவா நல்ல நேரம் என்றார் புருஷோத்தமன். இல்லையா பின்ன, அதற்கான நகையை உருவாக்குவதிலிருந்து செய்து முடித்து எடுத்து வைக்கும் நேரம் வரை நல்ல நேரம் பார்த்து தான் செய்வேன். இது என்ன மற்ற நகை மாதிரியா? மாங்கல்யமாச்சே, அதை செய்யும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா இதை அணியும் பொண்ணு சகல சௌபாகியங்களுடன் சந்தோஷமாக வாழணும்னு என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நான் செய்து கொடுத்த மாங்கல்யத்தை அணிந்த பெண்கள் சௌபாகியத்துடன் தான் வாழ்றாங்க. நீங்க என்ன இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க என்றார் ஆதங்கத்துடன். சம்பந்திக்கு இதை பற்றி எதுவும் தெரியாத வத்சலம், நீ பெருசா எடுத்துக்காத என்று பெரியவர் அவரை சமாதானப்படுத்தினார். அப்போது அனைவருக்கும் டீ கொண்டு வந்தாள் ஆர்னி. அனைவருக்கும் கொடுத்துவிட்டு நகர போனவளை உட்காருமா என்றார் மீனாட்சி. தனது மறுபக்கத்தில் அமர வைத்தவர் அங்கிருந்த நகைகளில் ஒன்றை வைத்து ஆர்னி கழுத்தில் வைத்து பார்த்தார். ஆர்னி தர்ம சங்கடத்துடன் நெளிய, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தாமா, உனக்கு பிடிச்சதை சொல்லு என்று ஒவ்வொரு நகையாக எடுத்து காண்பித்தார். நல்ல நேரம் வந்துடுச்சு என்ற பக்தவத்சலம் தனது கையில் இருந்த நகைப்பெட்டியை வெளியே எடுத்தார். அனைவரின் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது. நகைப்பெட்டியை திறந்து அனைவரின் பார்வையில் படும்படி அனைத்து நகைகளின் நடுவே வைத்தார். மீனாட்சி கையில் எடுத்து பார்க்க ஒவ்வொருவராக கைமாற அனைவரின் முகத்திலும் திருப்தி இருந்தது. அசோக், நீயும் பாருப்பா என்றார் பாட்டி ஆர்வமாக. நல்லா இருக்கு பாட்டி என்றதோடு நிறுத்தி கொண்டான். அவனுக்கு இதிலெல்லாம் பெரிதாக ஆர்வமில்லை. வீட்டில் பார்த்து திருமணம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெண்ணை மறுப்பதற்கென்று காரணம் எதுவும் இல்லை. அதனால் திருமணத்திற்கு சம்மதித்திருக்கிறான். மாங்கல்யத்தை அதற்குரிய பெட்டியிலேயே வைத்திருந்தவர்களின் கவனம் மீண்டும் மற்ற நகைகளிடம் திரும்பியது. நாகேந்திரன், புருஷோத்தமன் மற்றும் ஜெயராமன் தங்கள் பேச்சில் மூழ்கியிருக்க பாட்டி, பார்வதி, மீனாட்சி மூவரும் சேர்ந்து நகையை கையில் வைத்துக்கொண்டு தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். திவ்யா ஆர்னிக்கு நகைகளை தேர்வு செய்த போதுதான் அமிர்தன் மாடியிலிருந்து இறங்கி வந்தான். புன்னகை முகமாக வந்தவன் புருஷோத்தமன் பார்வதியை வரவேற்றுவிட்டு பக்த வச்சலத்தையும் பார்த்து புன்னகையுடன் வரவேற்கும் விதமாக தலையசைத்தான். அசோக் அமர்ந்திருக்க அதற்கு சற்று தள்ளி ஆர்னி அமர்ந்திருந்தாள். இருவருக்கும் நடுவில் சென்று அமர்ந்தவன், என்ன திவி பார்த்துட்டு இருக்க, எதை செலக்ட் பண்றதுன்னு தெரியலையா என்றான் தங்கையிடம். இது எனக்கு இல்லைன்னா ஆர்னிக்கு கொஞ்சம் வெயிட்டான நகையை பார்க்குறேன் என்று தலையை நிமிர்த்தாமல் நகைகளை பார்வையிட்டு கொண்டிருந்தாள். ஓ என்றவன் அசோக்கிடம் திரும்பி, நீ எதுவும் செலக்ட் பண்ணலையா உன்னோட ஃபியான்சிக்கு என்றான் அமிர்தன். என்று தோலை குலுக்கிவிட்டு தனது செல்லில் மூழ்கிவிட்டான் அசோக். ஆர்னிக்கு அவளுக்கு அருகில் அமிர்தன் அமர்ந்திருப்பது இனம் புரிய பயத்தை ஏற்படுத்தியிருந்தது. முடிந்தளவு திவ்யாவை நெருங்கி அமர்ந்திருந்தாள். ஒவ்வொரு நகையாக எடுத்து பார்த்து கொண்டிருந்தவனின் கவனத்தை ஒரு நகை கவர அதை கையில் எடுத்தவன், திவி, இது நீ சொன்ன மாதிரி வெயிட்டா இருக்கு என்று கூறி சற்றும் எதிர்பாராமல் அனைவரின் முன் ஆர்னியின் கழுத்தில் அணிவித்து விட்டான். நிமிர்ந்து பார்த்த திவி அண்ணனின் செயலில் திகைத்து போயிருக்க அமிர்தன் பேசிக்கொண்டே நகையை ஆர்னியின் கழுத்தில் போட்டதால் அவன் பேச்சை எதார்ச்சியாக கவனித்தவர்கள் அவன் நகை அணிவித்ததைக் கண்டு மின்சாரத்தை மிதித்தது போல உச்சபட்ச அதிர்ச்சியில் அமர்ந்திருந்தனர். திவ்யா திகைப்பு கண்டு அவளை குழப்பமாக பார்த்தபடியே அமிர்தன் தன் கழுத்தில் போட்ட நகையை என்னவென்று குனிந்து பார்க்க அம்சமாக தொங்கிக் கொண்டிருந்த மாங்கல்யத்தை கண்டு தாங்க முடியா உச்சக்கட்ட அதிர்ச்சியில் சுய உணர்விழந்து அமிர்தன் மேலேயே மயங்கி சரிந்தாள் ஆர்னி.